இது Tamil One film channel. இந்த சேனலில் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா டொரினியா பிளான்ட்டு தான் வந்து பார்த்துட்ருக்கீங்க. இந்த டொரினியா பிளான்ட்டை நம்ம வீட்டில் எப்படி வளர்க்கலாம், இது வந்து எல்லா சீசன்லையும் நமக்கு வந்து பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. நம்ம இந்த மாதிரி பிளான்ட்ஸை தான் வீட்டில் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி நினப்போம். இதில் பாருங்கள், எல்லா சீசன்லையுமே இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இப்போ வந்து இந்த டொரினியா பிளான்ட்டை எப்படி வளர்க்கலான்னு வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பிளான்ட் வந்து வாங்கி வைக்கணும். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா பூ பூத்து இந்த விதையை நிறைய ஸ்ப்ரெட் ஆகி நிறைய இடங்கள்ல வந்து முளைக்கும். இப்போ நான் போன வருஷம் இப்போ நான் ஒரு செடி வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த வருஷம் என்கிட்ட நிறைய செடிகள் நான் வந்து இதை வச்சு நம்ம வந்து ரெடி பண்ணி சூப்பராக வீட்டுக்கு முன்னாடி நிறைய வைக்க முடியும். எப்படி அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வச்ச செடியிலேருந்து விதை உளுந்து எங்கனாலும் நம்ம வீட்டில் மண் எங்கனையாவது இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கார்டனில் இருக்கிறவங்க அந்த வேஸ்ட் எல்லாத்தையும் கூட்டி கூட்டி அள்ளுவோம்ல, காஞ்ச இலைகள், கீழே விழுற மண், தண்ணி ஊற்றும் போது ஸ்ப்ரெட் ஆகிற மண், இதெல்லாம் கூட்டி கூட்டி அள்ளுறது என்றைக்குமே எரிக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். ஸோ அப்படி ஏதாவது ஒரு இடத்துல கூட்டி கூட்டி வச்சுட்டே வந்தோம் அப்படின்னா அந்த மண்ணை வச்சு நம்ம அடுத்தடுத்து பாட் மிக்சிங் பண்ணுவோம். அப்படியே பண்ணிட்டு இருக்கிறதுலேருந்து தன்னாலே முளைச்சி வரக்கூடியது தான் இந்த டொரினியா. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து இது வந்து இந்த பிளான்ட் நான் இன்னைக்கு காலையில் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஒரு வாரம் கழித்து நல்லா சூப்பராக புஷ்ஷியாக வந்து வளர ஆரம்பிச்சிரும். ஸோ அடுத்த ஒரு வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஒரு வாரம் ஃபஸ்ட்டு வைக்கும்போது நான் இந்த 4 இலை பருவத்தில் வந்து பறித்து வச்சுருக்கேன். அடுத்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும். அடுத்த 10 நாளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சூப்பராக பூ பூக்க ஆரம்பிச்சிரும். இதை வந்து கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 6 இன்ச்சஸ் பாட்லேயே வைக்கலாம். ஹேங்கிங் பாட்லேயும் வச்சு நம்ம வந்து வளர்க்கலாம். உரங்கிறது ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் மண்புழு உரமும் மாட்டுச்சாணம் வந்து கொஞ்சோண்டு இவ்வளோதான் மாட்டுச்சாணம் இந்த பாட் மிக்சிங்க்கு இதை ஒரு பாட்டுக்கு இவ்வளோன்னு மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் தண்ணி மட்டும் ஊற்றுனாலே போதும். இந்த பூ வந்து தன்னாலே காஞ்சிரும். காஞ்சிட்டு திருப்பி தன்னாலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல முளைச்சி வரும். இதோட விதைகள் வந்து நம்ம எடுத்து சேகரிச்சும் வச்சும் பண்ணலாம். ஆனால் அது கொஞ்சம் ரிஸ்கானதாக வந்து தெரியுது. பட் அதான் வந்து முளைச்சி வர இடத்துலேருந்து நம்ம வந்து ஈஸியாக வந்து பிரித்து பிரித்து நட்டி எனது சூப்பராக பண்ணலாம். இதில் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். நிறையவே பட்ஸ் இருக்குது, தெரியுதா? நிறைய பட்ஸ் இருக்குது. இதுவுமே பிங்க் கலர் தான். இது வந்து அதுக்கு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் பெரிய பிளான்ட்டாக இருந்தது, அதனால பூ பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இதுலேயும் அடுத்த வாரத்துலேருந்து பூ பூக்க இன்னும் ஒரு 4 நாள் 5 நாள்ல இருந்து ஃபுல்லாகவே பட்ஸ் இருக்கு இல்லையா, எல்லாத்துலேயும் வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது வந்து இன்னும் ஒரு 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 10 நாள் ஆகும். அதுக்கடுத்து இதில் பூ பூக்க ஆரம்பிச்சிரும். இதில் வந்து ஒரு 15லேருந்து 20 நாள் ஆகும். அப்போ இது மாதிரி வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிடும். வீட்டுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிளான்ட்டை நம்ம வந்து எப்போதும் வந்து பிளான் பண்ணி வளர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராகவே வீட்டுக்கு முன்னாடி கார்டனிங் அழகாகவே இருந்துகிட்டே இருக்கும். பட்டர்ஃப்ளைஸ் நிறையா வந்துட்டே இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் காய்கறிகள் நல்லா அறுவடை இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிளான்ட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி வளருங்க. இந்த பிளான்ட்ஸ் நம்மக்கிட்ட வந்து கிடைக்கும். வேணும்னா நீங்கள் வந்து நம்மளோட வெப்சைட்டில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருக்கிற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.
விவசாயம் செழிக்கட்டும்.